நான் தூங்கிட்டு இருக்கேன். தலவாணி போட்டு நல்ல சட்டையெல்லாம் கழட்டி போட்டு நல்ல ஏசி ஃபுல்லாக வச்சு தூங்கிட்டு இருக்கேன் வண்டியில். ஏன்னா முத நாள் முழிப்பு நான். அல்லேலூயா. ஆமாம், அவன் தூங்கி வண்டியை பாலத்துக்கு கீழே கொண்டு இப்படி விட்டுட்டான். பாலத்தை முட்டி வண்டி கீழே விழணும். நான் தூங்கிட்டு இருக்கவன் இயேசுவேன்னு சத்தம் போட்ட சத்தத்தில் அவன் முழிச்சிட்டான். அல்லேலூயா. முழிச்சு பிரேக்கை போட்டு நுப்பாட்டுறான். நுப்பாட்டும் போது வண்டி இப்படி ஆடுது. அப்போ தான் நான் எந்திக்க, ஏ என்னப்பா அப்படின்னேன். அண்ணே நீங்கள் இயேசுவேன்னு சொல்ல ரெண்டு பேரும் செத்துருப்போம்னு. அல்லேலூயா. ஏ என்ன அப்படின்னு எந்திரிச்சு பார்க்க பெரிய பள்ளம் கீழே. அல்லேலூயா. அப்போது அவர் கிருபை எப்படி காப்பாற்றுவீங்களா நம்மளை? அல்லேலூயா. அவர் கிருபை, அதுதான் அவருடைய கிருபை. ஏன்னா வண்டியில் ஏறதுக்கு முன்னாலே அப்போ நான் கோயம்புத்தூர் போகிறேன், நீங்கள் பார்த்துக்கிடுங்க, அவ்வளோதான். மறுபடியும் நீ பார்த்துக்கிடுங்க, என்னை எல்லா விபத்துக்கும் காப்பாற்றுங்க அப்படிலாம் சொல்லவே மாட்டேன். நான் கோயம்புத்தூர் போகிறேன்ப்பா, ஏன்னா பார்த்துக்கிட்டு தான்ப்பா. சில சமயம் நீ போக வேண்டான்னு சொல்லும்.